Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். விவாகரத்து கேஸு கோர்ட்டுக்கு வருது. அப்ப ஜட்ஜு வந்து நிலா கிட்ட கேக்குறாங்க, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, ஏமா விவாகரத்து வேணும்னு கேக்குற? கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுது, ரெண்டு பேரையும் பார்த்தா சின்ன வயசு மாதிரி இருக்கு, அதுவும் காதலிச்சு வேற கல்யாணம் பண்ணிருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல வேற கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு ஏமா இப்ப விவாகரத்து வந்து கேக்குற அப்படின்னு சொல்லி நீதிபதி கேள்வி கேட்கையில அப்பதான் நிலா, எங்களுக்கு நடந்தது ஒரு சூழ்நிலையின் காரணமா நடந்த கல்யாணம் மேடம், அதனால இதுல இருந்து நாங்க தனிப்பட்ட முறையில பிரிஞ்சிடணும்னு நினைக்கிறோம். எனக்கும் ஒரு தனி லைஃப் இருக்கு, அதே மாதிரி அவருக்கும் ஒரு தனி லைஃப் இருக்கு, அவங்கவுங்க லைஃபை பார்த்துட்டு போகலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லையில, என்னம்மா இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜட்ஜு சொல்லவும், இல்ல மேடம் இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரிங்க சோழன் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீதிபதி கேட்கையில இங்க சோழன் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. நிலாவே பார்க்கவும் நிலா கண்ணை காட்டுறாங்க, என்ன என்னைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அங்கே பேசுங்க அப்படின்னு சொல்லி நிலா கண்ணை காட்டவும், இல்லைங்க மேடம் எனக்கு விவாகரத்து கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சோழன் பட்டுன்னு போட்டு உடைக்கவும், இவர் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, அங்கே வரையும் என்னமோ சேர்ந்து வாழலாம் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இப்ப திடீர்னு இங்க வந்துட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும், ஆமா மேடம் எனக்கு இந்த விவாகரத்து கொடுக்க எனக்கு விருப்பம் கிடையாது, நான் என்னைக்கு அவங்க கழுத்துல தாலி கட்டினேனோ அந்த நிமிஷத்துல இருந்து இவங்களை என்னுடைய மனைவியா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரிதான் எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் நாங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க, ஆனா இவங்க தான் சூழ்நிலையின் காரணமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு ஒரு லைஃப் இருக்கு, உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு, அவங்கவுங்க லைஃபை பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச லைஃப் அமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் மேடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், என்ன இது, ஒருத்தவங்க என்னன்னா சூழ்நிலையின் காரணமா இருக்கும் விவாகரத்து வேணும்னு சொல்றாங்க, இன்னொருத்தவங்க சூழ்நிலையின் காரணமா கல்யாணம் பண்ணிட்டாலும் இந்த கல்யாணம் எனக்கு பிடிச்சிருக்கு விவாகரத்து வேணான்னு சொல்றாங்க. சரி 6 மாசம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த கோர்ட்டுக்கு வாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க விவாகரத்து வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறுபடியும் இந்த கேஸை ஃபைல் பண்ணலாம், இல்ல எங்களுக்கு விவாகரத்தெல்லாம் வேணாம் நாங்க சேர்ந்து வாழ விருப்பப்படுறோம்னா நீங்க பாட்டுக்கு அப்படியே சேர்ந்து வாழலாம், எந்த ஜட்ஜும் எந்த வக்கீலும் உங்களை விவாகரத்து சொல்லி பிரிக்க முடியாது, அதனால 6 மாசம் தாரேன், 6 மாசம் நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு பார்த்தா தீர்ப்பு எழுதிடுறாங்க. இங்க நிலாவுக்கு பார்த்தா பக்குன்னு இருக்கு, என்னடா இது 6 மாசம் மறுபடியும் சேர்ந்து வாழணுமா, விவாகரத்து வாங்கிட்டா அவருக்கு ஒரு லைஃப் அமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா இப்ப என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிலா முகம் பார்த்தா நல்லா வாடி போயிருது. சோழனுக்கு பார்த்தா மனசுக்குள்ள பயங்கர சந்தோஷம், ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் பார்த்தா இங்க கோர்ட்ல இருந்து வெளியே வரையில அங்கேதான் பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அங்கே பார்த்தா மனோகர் வெளியே நின்று அவரு வக்கீலுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. மனோகர் பார்த்தா நிலாவை பார்த்துட்டு, என்ன நிலா கோர்ட்டுக்கு வெளியில இருந்து வரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற வக்கீல் கிட்ட கேட்கவும், இருங்க சார் நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல பார்த்தா இன்னொரு வக்கீல்கிட்ட போய் கேட்கவும் அவர்கிட்ட கேட்டுட்டு வந்து, சார் ஒன்னும் இல்லை சார், அந்த பொண்ணும் பையனும் விவாகரத்து கேட்டு வந்திருக்காங்களாம், அதனாலதான் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல சொல்லவும், இங்க மனோகருக்கு பார்த்தா பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. விவாகரத்தா, என்னமோ வீட்டுல அவ்வளவு வசனம் பேசிட்டு வந்தா இப்ப விவாகரத்துன்னு வந்து நிக்கிறா, இவளை என்னன்னே புரிஞ்சுக்கிற முடியலையே அப்படின்னு சொல்லி மனோகர் பார்த்தா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இவளை இப்படியே பிரிச்சு கூட்டிட்டு போறது ரொம்ப நல்ல வாய்ப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி மனோகர் பார்த்தா அடுத்த திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு.